காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். சடுதியாக அதிகரித்த முட்டை விலை குற்றம் சுமத்தும் நுகர்வோர். பொது போக்குவரத்து சேவைகள் மாத இறுதிக்குள் இயல்பு நிலைக்கு திரும்பும் அமைச்சர் உறுதி. ஜப்பானில் 7.6 மெக்னிடியூட் அளவில் பாரிய நிலநடுக்கம், ஆழி பேரலை எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். சந்தையில் ஒரு முட்டையின் சில்லறை விலை கணிசமாக அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் குற்றம் சுமத்தி வருகின்றனர். தற்போது சந்தையில் ஒரு முட்டையின் விலை 40 முதல் 50 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி பல்பொருள் அங்காடிகளில் 10 முட்டைகள் கொண்ட ஒரு பொதி 470 ரூபாய் முதல் 550 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாகவும் நுகர்வோர் சுட்டிக்காட்டுகின்றனர். நாட்டில் சீரற்ற வானிலை நிலவ முன்னர் வரையில் சந்தையில் முட்டை ஒன்றின் விலை 25 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. டித்வா புயலால் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து பண்ணைகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் ஏற்பட்ட முட்டை பற்றாக்குறையால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பொது போக்குவரத்து சேவைகளை எதிர்வரும் 31ஆம் திகதிக்குள் பெரும்பாலும் இயல்பு நிலைக்கு கொண்டுவர அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 100% மீளமைப்பு சவாலானதாக இருந்தாலும் ஆண்டின் இறுதிக்குள் அனைத்து வழித்தடங்களிலும் பேருந்து சேவைகளை மீண்டும் தொடங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து சேவைகளை இந்த மாத இறுதிக்குள் சிலாபம் வரை மீண்டும் தொடங்க முடியும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் சிலாபம் சாலைக்கு விஜயம் செய்த போது அவர் இதனை தெரிவித்தார். புத்தளம் மாவட்டம் முழுவதும் போக்குவரத்தை துண்டித்த இரணைவில் பாலம் முழுமையாக அழிந்ததை பற்றி குறிப்பிட்ட அமைச்சர், இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் எதிர்வரும் 20ஆம் திகதிக்குள் அந்த இடத்தில் ஒரு பெய்லி பாலத்தை அமைக்க முடியும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். அத்துடன் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது நீரில் மூழ்கிய ஒரே ஒரு இலங்கை போக்குவரத்து சபையில் பேருந்து சாலையாக சிலாபம் பேருந்து சாலை மட்டுமே உள்ளதாகவும் இதனால் பல பேருந்துகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இனி வெளிநாட்டு செய்திகள். வடகிழக்கு ஜப்பானில் உள்ள ஆமோரி மற்றும் கொக்காயிடோ பிராந்தியங்களில் அருகே கடலில் ஏற்பட்ட 7.6 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இதனையடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
நிலநடுக்கத்தால் சுமார் 3 மீட்டர் சுமார் 10 அடி உயரம் வரையிலான ராட்சத அலைகள் ஜப்பானின் வடகிழக்கு கடற்கரையை தாக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது அமோரி மாகாண கடற்கரையிலிருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் 50 கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவாகியுள்ளது. இதையடுத்து கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான உயரமான பகுதிகளுக்கு வெளியேறுமாறு ஜப்பான் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.